ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Travel with Ganesh அறுபத்தி மூன்று என்ற இந்த காணொளி ஊடாக மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொளியிலே நாங்கள் காண இருப்பது சொர்க்க பூமி என்று அழைக்கப்படுகின்ற Switzerland நாட்டின் லுசெர்ன் என்ற மாகாணத்திலே இருக்கின்ற செப்பல் பாலம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பழைய காலத்திலே கட்டப்பட்ட மிக மிக பழமையான ஒரு மரப்பாலத்தை பற்றிய விவரங்களை இந்த காணொளியிலே நான் உங்களுக்கு தரலாம் என்று இருக்கின்றேன். வாங்க இப்போ இந்த காணொளிக்குள் போகலாம். Switzerland நாட்டின் லுசெர்ன் மாநிலம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு உல்லாச பயணிகள் வந்து செல்லுகின்ற ஒரு முக்கியமான இடங்களிலே, அதாவது Switzerland இலே காணப்படுகின்ற முக்கியமான இடங்களிலே இந்த லுசெர்ன் மாகாணம் பிரசித்தி பெற்றதாக காணப்படுகின்றது. அந்த மாகாணத்திலே காணப்படுகின்ற இந்த ஏரி மற்றும் அதிலே செல்லுகின்ற அந்த கப்பல்கள் மற்றும் அதன் அருகே இருக்கின்ற புகையிரத நிலையம் மற்றும் இந்த செப்பல் பாலம் என்று சொல்லப்படுகின்ற நான் இப்போ காட்டப்போகின்ற அந்த மரத்தினாலே ஆக்க கட்டப்பட்ட அந்த பாலங்கள் என்பன மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு இடங்களாக இங்கே காணப்படுகின்றன. அந்த பாலத்தை பற்றிய விவரங்களையும் அந்த அதனை அந்த பாலத்தின் ஊடாக நாங்கள் செல்லும்போது எடுக்கப்பட்டுள்ள அந்த காணொளி காட்சிகளையும் இப்பொழுது நான் உங்களுக்கு இந்த காணொளியிலே தருகிறேன். வாங்க நாங்கள் இந்த காணொளியை இப்போ கண்டு ரசிக்கலாம்.
இந்த செப்பல் பாலம் என்று சொல்லப்படுகின்ற இந்த பாலமானது சுமார் பதினான்காம் நூற்றாண்டிலே கட்டப்பட்டுள்ளது என்றும் உலகிலேயே மிகவும் பழமை வாய்ந்த ஒரு மரத்தினாலே செய்யப்பட்டுள்ள ஒரு பாலம் என்றும் இங்கே பல வரலாறுகள் கூறுகின்றன. அதற்கு மேலே காணப்படும் அந்த பாலத்தின் மேலே நாங்கள் நடந்து செல்லும் பொழுது காணப்படுகின்ற அந்த பாலத்தின் மேலே காணப்படுகின்ற அந்த புகைப்படங்கள் லுசர்ன் மாகாணத்தின் வரலாறுகள் என்பனவற்றை குறிப்பிடுகின்றன. அதை நான் உங்களுக்கு அந்த பாலத்தினூடாக செல்லும் பொழுது அந்த புகைப்படங்களையும் அதனுடைய வரலாறுகளையும் உங்களுக்கு காண்பிக்கின்றேன். இந்த பாலம் வந்து ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு சில விசமிகளினாலே இந்த பாலத்தில் பெரும் பகுதி தீயினாலே அழிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. பின்னர் அதனை திருத்தம் செய்து அதே மரங்களினாலே கட்டப்பட்டு மிகவும் பழமை ஒன் கொஞ்சம் கூட குன்றாமலுக்கு அதே மாதிரி இந்த பாலம் திரும்பவும் கட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு திரும்பவும் இந்த பாலம் சீரமைக்கப்பட்டு திறக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த பாலத்துக்கும் சரி, அருகிலே இருக்கின்ற அந்த ஏரி மற்றும் புகையிரத நிலையத்துக்கு முன்னாலே வைத்து இந்திய திரைப்படங்களிலே வருகின்ற திரைப்படங்களின் பாடல் காட்சிகள் பல இங்கே படமாக்கப்பட்டிருப்பதை நீங்கள் பல பாடல் காட்சிகளிலே பார்த்திருக்கலாம். உதாரணமாக அழகிய தமிழ் மகன், மின்சார கண்ணா, சில்லென்றொரு காதல், வேல் போன்ற திரைப்படங்களிலே இன்னும் பல திரைப்படங்கள் இருக்கின்றன. ஆனால் எனக்கு பொறுத்த எனக்கு தெரிந்த அளவிலே இந்த படங்களில் வர்ற பாடல் காட்சிகள் எல்லாம் இந்த இந்த இடங்களிலே வைத்து பாடல் காட்சிகள் படமாக்கப்பட்டிருப்பதை நான் ஏற்கனவே பார்த்திருக்கிறேன். நீங்களும் இந்த படங்களில் வருகிற பாடல் காட்சிகளை பார்த்தீர்களானால் உங்களுக்கு புரியும். இந்த இடத்திலே வைத்து அந்த பாடல் காட்சிகள் எல்லாம் படமாக்கப்பட்டிருக்கின்றன. பாருங்கள், எவ்வளவு ஒரு அழகான ஒரு பிரதேசமாக இந்த இடம் காணப்படுகிறது. இது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு உல்லாச பயணிகள் வந்து செல்லுகின்ற ஒரு இடமாக இந்த இடம் காணப்படுகிறது. நீங்களும் இப்போது வெளிநாடுகளில் இருந்து இங்கே வரும்பொழுது கட்டாயம் மறக்காமல் இந்த லுசர்ன் என்ற இடத்துக்கு வந்து ஒரு தடவை சுற்றி பார்வையிடுமாறு கேட்டுக்கொண்டு, இங்கே பல நாடுகளிலிருந்து பல வகையான மக்கள்கள் எல்லாம் இங்கே வந்து செல்லுகின்றார்கள். இந்திய மக்கள்கள் கூட இவ்வளவு பேர் இங்கே டூரிஸ்டாக வந்து இந்த இடங்களை எல்லாம் பார்த்து செல்வதை இந்த வீடியோவிலே நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தீர்களானால் காணக்கூடியதாக இருக்கும். அவ்வளவோ இந்திய மக்கள் இங்கே வந்து செல்வதை பார்க்கலாம்.
இந்த தேசிய வரலாற்று கலைப்பொருளாக கருதப்படும் புகழ்பெற்ற இந்த செப்பல் பாலம் தொடர்ந்து பராமரிக்கப்பட்டும் புதுப்பிக்கப்பட்டும் வருகின்றது. கடினமான சுத்தம் தினமும் நடைபெறுகின்றது. பாலத்தை முழுமையாக சுத்தம் செய்ய இங்கே நான்கு பேர் கொண்ட குழு ஒவ்வொரு வாரமும் இங்கே வேலை செய்து கொண்டிருக்கின்ற வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மரம் மற்றும் துளைகளின் பொதுவான நிலைகளையும் அந்த சரிபிழை பார்த்து நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது. ஆயினும் கூட இந்த பாலத்தை பாதுகாக்க அனைத்து படைகளும் போடப்பட்ட போதிலும், அதாவது அனைத்து விதமான பாதுகாப்பு வேலைகளெல்லாம் பலப்படுத்தப்பட்டு இருந்தும், இந்த ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு புகழ்பெற்ற இந்த பாலம் தீப்பிடித்து எரிந்தது. இந்த லுசர்ன் மக்களை பெரிதும் பாதிக்கப்பட்டு இருக்கின்றது. இந்த லுசர்ன் மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று ஆகஸ்ட் பதினேழு முதல் பதினேழாம் திகதி முதல் ஆகஸ்ட் பதினெட்டாம் திகதி வரையிலான இந்த இரவை இன்னும் நன்றாகவே நினைவில் வைத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய இந்த நாட்களை அவர்களால் மறக்க முடியாமல் இருக்கின்றது. மிக வேகமாக பரவிய இந்த தீ இருநூற்றி ஐந்து மீட்டர் நீளமுள்ள இந்த செப்பல் பாலத்தின் மூன்றில் இரண்டு பங்கு அழிந்து ஒளிந்ததாக கூறப்படுகின்றது. மேற்கூரையின் பெரும்பகுதியும் துணை கற்களும் எரிக்கப்பட்டன. தீ விபத்துக்கான சரியான காரணம் இன்று வரை தெரியவில்லை. ஆனாலும் கவனக்குறைவாக தூக்கி எறியப்பட்ட சிகரெட் பாலத்தின் அடியிலே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகில் தீப்பிடித்து எரிந்ததாக கருதப்படுகிறது. அந்த தீ பாலத்தின் அடு அடிப்பகுதிக்கும் பின்னர் செப்பல் பாலத்தின் கூரை கற்களுக்கும் பரவி இந்த பாலத்தினுடைய மூன்றில் ஒரு பகுதி எரிந்து சாம்பல் ஆனதாக இங்கே வரலாறுகள் கூறுகின்றன.
ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தஞ்சாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த செப்பல் பாலம் லுசெர்ன் நகரத்தை பாதுகாக்க முதலில் பயன்படுத்தப்பட்ட ஒரு கட்டடக்கலை தலை சிறந்த படைப்பாகும். இந்த நகரத்தின் இரு பகுதிகளை இணைக்கவும் நகரத்துக்கான அணுகலை கட்டுப்படுத்தவும் இந்த பாலம் மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருக்கின்றது. செப்பல் பாலத்தின் கட்டுமானம் குறிப்பாக இது ஒரு முக்கியமாக மரத்தினால் ஆன ஒரு பாலமாகவும் இது நடைமுறை மற்றும் அழகியல் காரணங்களுக்காக அந்த நேரத்திலே தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்த பாலத்தில் ஏராளமான ஓவியங்கள் அலங்கரிக்கப்பட்டுள்ளது ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக இங்கே காணப்படுகின்றது. மேலே கூரைகளினாலே மூடப்பட்ட ஒரு பாலமாக இந்த பாலம் அமைகின்றது. பதினேழாம் நூற்றாண்டில் சேர்க்கப்பட்ட இந்த ஓவியங்கள், இதிலே காணப்படுகின்ற இந்த ஓவியங்கள் எல்லாம் உள்ளூர் வரலாறு மற்றும் துறவி புராணத்தின் காட்சிகளை விளக்குகின்றது மற்றும் மக்களுக்கு காட்சி வரலாறு மற்றும் கல்வி மற்றும் ஒரு வடிவமாக இங்கே இந்த ஓவியங்களிலே காணப்படுகின்ற காட்சிகளும் அதில் எழுதப்பட்டிருக்கின்ற அந்த வசனங்களும் இங்கே காணப்படுகின்றன. செப்பல் பாலம் லுசர்ன் நகரத்தின் காட்சியை மைய அங்கமாக இருந்தது. அவற்றின் கட்டுமானம் இடைக்காலத்தில் தொழில்நுட்ப தொழில்நுட்ப மட்டத்தை மட்டுமல்ல அக்கால சமூக மற்றும் அரசியல் நிலைமைகளையும் பிரதிபலிப்பதாக இங்கே காணப்படுகின்றது. பதினேழாம் நூற்றாண்டிலே வரையப்பட்ட சித்திர பேனர்கள், அதாவது அந்த ஓவியங்களெல்லாம் சுவிஸ் நாட்டின் வரலாற்றின் காட்சிகளை மற்றும் லுசர்ன் வரலாறு, நகரத்தின் புலவர் புனிதர்களாக புனித டியோடேக்கர் மற்றும் செயின்ட் மாரிஸ் ஆகியோரின் வாழ்க்கை வரலாறுகளை இந்த சித்திர வேலைப்பாடுகள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. லுசர்னின் நீர்க்கோபுரம் ஒரு சக்தி வாய்ந்த ஆனால் கவர்ச்சிகரமான ஒரு கட்டுமானமாகும். இந்த எண் கோபுரம் முப்பத்தி நான்கு மீட்டர், அதாவது நூற்றி பதினொன்று தசம் ஐந்து அடி உயரமானதும் ஆயிரத்தி முன்னூறில் நகர சுவரின் ஒரு பகுதியாக இந்த நீர்க்கோபுரம் கட்டப்பட்டிருக்கின்றது. மற்றும் காப்பகம், கருவூலம், சிறை மற்றும் சித்திரவதை சித்திரவதை அறைகளாக இந்த கட்டிடம் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த லுசர்ன் நகரத்திலே காணப்படுகின்ற இந்த நீர்க்கோபுரமானது பதிமூன்றாம் நூற்றாண்டிலே, அதாவது இந்த செப்பல் பாலம் கட்டுவதற்கு கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த நீர்க்கோபுரமாகிய இந்த எண் கோணத்திலே வடிவமைக்கப்பட்ட இந்த கோபுரம் கட்டப்பட்டதாக இங்கே கூறப்படுகின்றது. இந்த செப்பல் பாலம் பதினான்காம் நூற்றாண்டிலே கட்டப்பட்டதாகவும் இந்த எண் கோண வடிவிலே காணப்படுகின்ற இந்த நீர்க்கோபுரம் பதிமூன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகவும் இந்த செப்பல் பாலத்துக்கு கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த நீர்க்கோபுரம் கட்டப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. செப்பல் கோபுரத்தை விட இந்த நீர்க்கோபுரம் சுமார் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக இங்கே கூறப்படுகின்றது. ஏற்கனவே இது ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு இது கட்டப்பட்டதாகவும் இங்கே கூறப்படுகின்றது. இங்கே நாங்கள் இந்த பாலத்தினூடாக நடந்து செல்லும் பொழுது அங்கே ஒரு மிகவும் விலை உயர்ந்த ஒரு மணிக்கூடுகள், கை மணிக்கூடுகள் மற்றும் விலை உயர்ந்த சாமான்கள் விற்கின்ற ஒரு சிறிய கடையொன்று இங்கே காணப்படுகின்றது. அதையும் தாண்டி இப்பொழுது நாங்கள் இந்த பாலத்தினூடாக இப்பொழுது மறுகரைக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். பாருங்கள், இந்த பாலத்திலே எவ்வளவு மக்கள் இங்கே இந்த பாலத்தினூடாக நடந்து செல்லுகின்றார்கள் என்று பாருங்கள். அங்கே அருகிலே சீமெண்ட் கொங்கிரீட்டினால் போடப்பட்ட பாலம் அங்கே காணப்படுகிறது. அந்த பாலத்தினூடாக பஸ்ஸுகள் மற்றும் வாகனங்கள் எல்லாம் சென்று வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த மரப்பாலம் நடைபாதைக்கு மாத்திரம், அதாவது மக்கள் நடந்து சென்று அங்கே அந்த பாலத்தில் இருக்கின்ற அந்த காட்சிகளை எல்லாம் காண்பதற்காக இங்கே இந்த பாலம் அமைத்திருக்கின்றார்கள். அருகிலே இருக்கின்ற இந்த கட்டடங்கள் எல்லாம் பிரசித்தி பெற்ற உல்லாச பயணிகள் வந்து தங்குகின்ற five star, four star, three star ஹோட்டல்களாகும். அருகிலே இந்த ஏரியை சுற்றி இந்த கட்டிடங்கள் எல்லாம் பெரிய பெரிய பிரசித்தி பெற்ற ஹோட்டலாக இங்கே காணப்படுகின்றது. இங்கே பாருங்கள், மேலே நான் முதலே கூறி கூறினேனே அந்த படங்கள், அதாவது அந்த படங்களும் அதனுடைய வரலாறுகளும் இங்கே இதிலே காணப்படுகின்றன. இது எல்லாம் இந்த சுவிஸ் நாட்டின் வரலாறுகள் மற்றும் லுசர்ன் மாநகரத்தின் வரலாறுகள் என்பனவற்றை இங்கே இந்த படங்களும் மற்றும் அதிலே காணப்படுகின்ற வா வாசகங்களும் இங்கே கூறப்ப எடுத்து கூறுகின்றன. மிகவும் குளிர்மையாக இருக்கின்றது இந்த பாலத்தினூடாக நடந்து செல்லும் பொழுது. ஏனென்றால் கடற்கரை காற்று, ஜில்லென்ற காற்று வந்து எங்களுடைய மேனியை தழுவும் பொழுது மிகவும் ஜில்லென்று நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இங்கே காணப்படுகின்றது. பாருங்கள், எவ்வளவு மக்கள் இந்த பாலத்தினூடாக சென்று பார்வையிடுகிறார்கள் என்று பாருங்கள். இதில் காணப்படுகின்ற முக்காவாசி மக்களும் வெளிநாடுகளில் இருந்து வந்து இந்த இடங்களை சுற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்ற மக்களாக தெரிகின்றார்கள். முக்காவாசி மக்களும் அப்படித்தான் இந்த வெளிநாடுகளில் இருந்து டூரிஸ்டாக வந்து இந்த இடங்களை பார்வையிட்டு செல்கின்றார்கள். மிகவும் அழகான ஒரு உல்லாச பயணிகள் வந்து பார்வையிடுகின்ற இடமாக இந்த இடங்கள் காணப்படுகின்றன. இந்த செப்பல் பாலத்தை பற்றிய முழு விவரங்களையும் உங்களுக்கு நான் வடிவாகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் எடுத்து கூறியிருக்கின்றேன். ஆகவே இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து விடுங்கள். உங்களுடைய கமெண்ட்களை இந்த காணொளியின் கீழே எழுதிவிடுங்கள். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான Switzerland ஐ பற்றிய விவரங்களோடு அதனுடைய அழகான அந்த ஒவ்வொரு இடங்களையும் சென்று காணொளியாக எடுத்து உங்களுக்கு தர இருக்கின்றேன். ஆகவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து விடுங்கள்.
இப்போ பார்த்தீர்களானால் நாங்கள் ஒரு கரையிலே ஒரு பக்கத்தினாலே ஏறி மறு கரைக்கு வந்து சேர்ந்திருக்கின்றோம், மறு பக்கத்துக்கு வந்து சேர்ந்திருக்கின்றோம். இங்கே பார்த்தீர்களானால் இங்கே ஒவ்வொருவர் குரூப் குரூப்பாக இங்கே உல்லாச பயணிகள் இங்கே வந்து இந்த இடங்களெல்லாம் சுற்றி பார்வையிட்டு கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அருகிலே இருக்கின்ற ரெஸ்டாரண்ட்களிலே கூட பல வகையான மக்கள்கள் எல்லாம் இங்கே தங்களுக்கு விருப்பமான உணவுகளை எல்லாம் ஆர்டர் கொடுத்து வாங்கி சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு குரூப்பாக இங்கே பல இடங்களிலிருந்து மக்கள் வந்து இந்த லுசர்ன் என்ற மாகாணத்தில் இருக்கின்ற இந்த ஏரி மற்றும் புகையிரத நிலையம் மற்றும் இந்த செப்பல் பாலம் போன்ற அழகான இந்த இடங்களெல்லாம் பார்வையிட்டு சென்று கொண்டிருக்கின்றதை நாங்கள் இந்த வீடியோ மூலம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்படியே நாங்கள் போய்கொண்டிருக்கும் பொழுது பல இந்திய மக்கள் இங்கே வந்து கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அவர்களும் இந்திய நாட்டிலிருந்து இந்த இடங்களெல்லாம் சுற்றி பார்வையிடுவதற்காக உல்லாச பயணிகளாக இங்கே இந்த இடத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். பாருங்கள், அன்னப்பறவைகள் எல்லாம் இங்கே ஏரியிலே காணப்படுகின்றன. மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு அழகான ஒரு இடமாக இந்த இடம் காணப்படுகின்றது. பாருங்கள், எல்லோரும் இந்திய மக்கள் அப்படியே தாங்க ஒரு குரூப்பாக இங்கே இந்த இடங்களெல்லாம் சுற்றி பார்ப்பதற்காக பார்வையிடுவதற்காக இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். உல்லாச பயணிகளாக இங்கே வந்து கொண்டிருக்கின்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நீங்களும் இந்த வெளிநாடுகளில் இருந்து இந்த Switzerland நாட்டுக்கு வந்தீர்களானால் இந்த லுசேன் என்ற இடத்தையும் வந்து பார்வையிட்டு சென்றீர்களானால் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு அனுபவமாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த காணொளியை நாங்கள் இத்தோடு நிறைவுக்கு கொண்டு வர இருக்கின்றோம். மேலும் பல இயற்கை காட்சிகளை எல்லாம் உங்களுக்கு காட்டிவிட்டு இந்த காணொளியை நான் நிறைவு செய்ய இருக்கின்றேன்.
ஓகே வியூவர்ஸ், இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண் மறக்காமலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து விடுங்கள். மீண்டும் கூடிய விரைவிலே மற்றும் ஒரு காணொளியுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.